வணக்கம் சொந்தங்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் அம்மன்புரம் பக்கத்தில் உள்ள மேலப்புதுக்குடி அப்படின்ற ஊரில் இருக்கிற அருஞ்சுனை காத்த அய்யனார் கோவில். இந்த கோவில் எங்கள் வீட்டு குலதெய்வம் கோயில், அதாவது எங்கள் அப்பா வழி குலதெய்வம் கோயில். வேதாவுக்கு ரெண்டாவது மொட்டை இங்கே தான் போடணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு இங்கே வந்திருந்தோம். திருச்செந்தூர் போகிறவங்க எல்லாருமே இந்த கோயிலை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். கோயிலோட நுழைவாயில் என்ட்ரு ஆனதுமே அரச மரத்துக்கு கீழே விநாயகர் ஜம்முன்னு உட்காந்துருப்பார். இந்த அரச மரத்தை சுற்றி நிறைய நாகர் சிலை வச்சுருந்தாங்க. அதில் குட்டி குட்டியாக இருந்த ஐயனார் சிலைகள் ரொம்ப அழகாகவே இருந்தது. குதிரை வீரன்னு சொல்லுவாங்க இல்லையா ஐயனாரை, குதிரையில் அழகாக உட்காந்துருக்க ஐயனாரை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறையா பேர் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்கங்க. நல்லா வீட்டிலேருந்து கட்டுசோறு கட்டிட்டு வந்து சாப்பிட்றவங்க, அங்கேயே சமையல் பண்ணி சாப்பிட்றவங்கன்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எப்போவாது, அதாவது வருஷத்துக்கு ஒரு டைமாவது நம்ம எல்லோரும் ஃபேமிலியோடு இப்படி வெளியே போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து மனசு ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று காமிக்கிறேன். இங்கே வந்து ஐயனார் பக்கத்தில் அவரோட ரெண்டு மனைவியருமே குழந்தையோடு இருப்பாங்கங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது இந்த கோயிலில். நீங்கள் எல்லா இடத்துலையும் ஐயனாரை மனைவியாரோட பார்த்துருப்பீங்க, குழந்தைகளோட வந்து இங்கே தான் பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் இங்கே போய் நல்லபடியாக கும்பிட்டுட்டு வாங்க திருச்செந்தூர் போகிறவங்க. இது கோயிலுக்கு பின்னாடி போகிற ஒத்தையடி பாதை. இங்கே பார்த்தீங்கனாலுமே எங்கே பார்த்தாலும் க்ரீனிஷ் தாங்க. மே மாதம்னே சொல்ல முடியாது, வெயில் அடிக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு எல்லா இடமும் பச்சை பசேல்னு அவ்வளோ சூப்பராக மரம்லாம் நல்லா தழைத்து வளர்ந்துருக்கு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நீங்களுமே அந்த சந்தோஷத்தை வந்து பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்கும் வந்து ஐயனாரோட அருள் கிடைக்கட்டும். பாருங்களேன், இது நான் சம்மர்னா சொல்ல முடியும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தண்ணி இது வந்து இந்த மரம் எல்லாமே தண்ணிக்குள்ளே மூழ்கி மூழ்கி இருந்தது. என்னால் ரொம்ப கவர் பண்ண முடியல உள்ளே போய். இது பாதி மரம் வந்து எல்லாமே தண்ணிக்குள்ளே தாங்க இருந்தது. இந்த பாருங்கள், இது எல்லாமே தண்ணிக்குள்ளே மரங்கள் நின்றுட்டு இருந்ததுங்க. அதாவது இந்த கோயிலை சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இருக்கும், நடுவில் வந்து ஐயனார் இருப்பார். அதாவது வந்து தீபகற்பம்னு சொல்லுவாங்கள்ல நம்ம இந்தியாவை, அந்த மாதிரி இந்த கோயிலும் ஒரு தீபகற்பம்னே சொல்லலாம். சுற்றி சொனையில் நீர் இருக்கும், அதுக்குள்ளே வந்து ஐயனார் உட்காந்துட்டு இருப்பார். அருஞ்சுனை காத்த ஐயனார், அதாவது சுனைக்குள்ளே உட்காந்துருக்கிறதுனாலே இவர் அருஞ்சுனை காத்த ஐயனார். அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் மீனுக்கு பொரியெல்லாம் வாங்கி போட்டுட்டு இருந்தோம். குழந்தைங்க அப்படி குளித்து விளையாண்டு சந்தோஷப்பட்டாங்க. அந்த வெயிலுக்கு அவங்க குளிக்கிறதுக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது குழந்தைங்களுக்கு. சரி, அப்படியே வாங்க நம்ம கோயிலில் போய் சாமியை கும்பிடலாம். இவர் வந்து ஆதி காலத்தில் இருந்த குதிரை வீரன். நான் சின்ன வயசுலேருந்து இருக்கிற குதிரை வீரன் இவர் தாங்க. அப்புறம் முன்னாடி அவருக்கு முன்னாடி ஒரு யானை ஒன்று இருக்குங்க. இந்த கோயிலில் வந்து 2017 வந்து நிறையா புதுசாக சிலைகள் வச்சு கும்பாபிஷேகம் வந்து நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்துக்குமே நான் வந்திருந்தேன். மேலே போய் நின்று கும்பம் வர போய் சாமி கும்பிட்டு வர்ற அளவுக்கு கடவுள் வந்து எனக்கு அப்போ அருள் கொடுத்துருந்தாரு. இங்கே முக்கியமானது வந்து ஐயனார் கையில் வந்து வில்லம்பு இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஐயனார். உங்களுக்கு எதிரிகள் யார் இருந்தாலுமே ஒழிச்சு கட்டுற அளவுக்கு இவருக்கு சக்தி இருக்குது. இந்த குதிரை வீரனுமே 2017 தான் வச்சாங்க. அந்த கும்பாபிஷேகம் முடித்து அப்போ தான் இந்த ஐயனார் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் சிறு தெய்வங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து அப்போ தான் வந்து அழகான கோவில்கள் வந்து கட்டினாங்க.
ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். திருச்செந்தூர் போகிற யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. குலதெய்வம் உங்களுக்கு குலதெய்வமாக இல்லைனாலும் பரவாயில்ல, போய் பார்த்துட்டு வாங்க. அந்த இயற்கை சூழலில் நீங்கள் போய் அங்கே வேண்டுறது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். இது தாமரை குளம். இங்கே எவ்வளோ தாமரை இருந்ததுன்னு நினைக்கிறீங்க? அவ்வளோ தாமரை நம்மளால் போய் எடுக்க தான் முடியாது. அவ்வளோ தாமரை இருந்தது. அது வெயிலுக்கு வந்து என்னால் அதை கரெக்டாக கவர் பண்ண முடியல, கிளாராகிட்டே இருந்தது. அவ்வளோ தாமரை பூ பூத்திருந்தது. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அருஞ்சுனை காத்த அய்யனார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப அழகான பாசிட்டிவான ஒரு கோவில். ஐயனாரோட அருள் உங்களுக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும்.